கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சுப் பாகிடை ஏறிய சுவையும் நன்னி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கும் குளிரின நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். இப்படி உயிராக உணர்வாக ஒவ்வொரு தனி மனிதனும் நினைத்து கொண்டு சுவாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழை இன்னைக்கு ஆளுநர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? பிரதமர் மோடி அவர்களால் அவர்களைப் போல தமிழுக்கு பெருமை சேர்த்தவர் யாரும் இல்லையா. தமிழுக்கு யாரும் பெருமை சேர்க்க வேண்டும் என்பது கிடையாது. காரணம், பிறந்து சிறந்த மொழிகளுக்கிடையே சிறந்தே பிறந்த எங்களுடைய தமிழ் மொழிக்கு எந்த கொம்பனும் வந்து பெருமை சேர்க்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. யாரும் நான் தான் தமிழ் மொழிக்கு பெருமை சேர்த்தேன் என்று எந்த தனி மனிதனும் இங்க வந்து சீன் போடணுங்கிற அவசியம் கிடையாது. தமிழுக்கு பெருமை சேர்க்க தமிழில் தமிழ்நாட்டில் பல பேர் உண்டு. இலக்கியங்களும் இலக்கணங்களும் புராணங்களும் இதிகாசங்களும் தமிழுக்கு உண்டு. நீங்க கட்டாயமா இங்க தமிழ்நாட்டிற்கு வந்து தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்க்கணுங்கிற எந்த அவசியமும் எக்காலத்திலும் தமிழ் மொழிக்கு வருவதும் இல்லை. ஏன் தெரியுமா? உயர்ந்து நிற்கிற தமிழ் மொழி அது தன்னைத்தானே காத்து என்றும் உயர்ந்து நிற்கும். அதற்கு வெளி மாநிலத்திலிருந்து யாரும் இங்க வந்து பெருமை சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. வார்த்தை ரொம்ப தெளிவா இருக்கணும் தமிழை பற்றி பேசும்போது.